அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கணபதியோட காரிய வசிய மந்திரம். எந்த ஒரு செயலை நம்ம ஆரம்பிக்கிறதா இருந்தாலுமே கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கணும், நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு கணபதியோட வசிய மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்களேன். ஏன்னா இந்த உலகமே உங்களுக்கு வசியமாகி அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நடத்தி கொடுத்துரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் எப்பயுமே முதல் வழிபாடு பிள்ளையார் வழிபாடு தான். பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே நமக்கு வெற்றி கிடைக்கும். இது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை கிடையாதுங்க, நிச்சயமாக ஒரு சத்தியமான ஒரு வார்த்தை. ஏன்னா கணபதிங்கிறவர் தான் முதல் முடிவு, எல்லாமே நமக்கு கணபதி தான். அப்படிப்பட்ட கணபதியுடைய சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பதிவு நம்மளே நம்முடைய சேனலில் நிறைய மந்திரங்கள் பார்த்துருக்கோம். கணபதியோட அந்த வழிபாடுகள் நிறைய பார்த்துருக்கோம். அப்படி பார்க்காத சகோதரிகள் கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுகள் எல்லாம் பிள்ளையாரோட இது நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட பிள்ளையாருடைய ஒரு வசிய மந்திர பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு இந்த ஒரு மந்திர பதிவு நீங்கள் எதற்காக சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னாலும் பரவாயில்ல, இல்லைம்மா நாங்கள் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டோம் ஆனால் எங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கணும் அப்படியா இருந்தாலும் பரவாயில்ல. முதல் விஷயம் திருமணம் நடக்கிற சுப காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, திருமணம் நடக்கணுமா இல்லை குழந்தை பாக்கியம் ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போய்கிட்டே இருக்குது, அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம், இல்லை இப்போ நிறைய பரிகாரங்கள் பண்ணலாம். அந்த பரிகாரம் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஒரு ஸ்லோகத்தையும் நம்ம சொல்லிட்டு போனால் கண்டிப்பாக தவறே கிடையாது. நமக்கு பிள்ளையார் கூடவே இருந்து முடிச்சு கொடுப்பாரு. குழந்தைகள் படிப்பா, இல்லை நோயா, இல்லை உயர்கல்விக்கு எதுக்காச்சும் வேணுமா, இல்லை ஃபாரின் ஆஃபருக்கு நிறைய பேர் கேட்டிருக்கலாம், வேலைக்கு நமக்கு இன்டர்வியூ போகிறதுக்கு, அது மாதிரி எந்த ஒரு விஷயம் நீங்கள் தொடங்குறப்பயுமே இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உலகத்தையே நம்முடைய வசமாக்கி நமக்கு இந்த காரியத்தை நம்ம பக்கம் வசமாக்கி விடுவாராம் கணபதி. இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் நம்ம காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வீட்டில் ஒரு தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கே தாராளமாக போதும். அப்படி இல்லைம்மா நாங்கள் தனியாக குட்டி அகல வேணால் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதுவும் செய்யலாம். இல்லை ஒரே ஒரு தீபம் தான் நம்ம காமாட்சி விளக்கு இருக்குது, அந்த ஒரு விளக்கை ஏற்றினாலே போதுங்க. விளக்கை மட்டும் ஏற்றிட்டு நம்ம பிள்ளையாருக்கு இந்த ஒரு மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும்.
நம்முடைய சேனலில் இதற்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது சுப காரியங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கு மஞ்சள் பிள்ளையாரை டெய்லி பிடிச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத சகோதரிகள் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் அதை பார்த்து நிச்சயம் பயனடைஞ்சிருப்பீங்க. அந்த ஒரு மஞ்சள் பிள்ளையார் நம்ம பிடிச்சி வைக்கிறப்ப இந்த ஒரு மந்திரத்தையும் சேர்த்து நீங்கள் சொல்லி பாருங்களேன். அதாவது 100ங்கிற இடத்துல 200% உடனுக்குடனே நமக்கு ஜெட் வேகத்தில் உங்களுடைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்துக்கு மஞ்சள் பிள்ளையார் உங்கள் வீட்டில் நீங்கள் பிடிச்சி வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு பொட்டை மட்டும் வச்சுட்டு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த ஒரே ஒரு பூ வச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனமாக கல்கண்டோ 2 பழமோ எது வேணாலும் வைக்கலாம். இல்லை கொஞ்சோண்டு சாதம் தான் உடச்சிருக்கோனாலும் சாதம் கூட நீங்கள் வைக்கலாம். சுவாமிக்கு என்ன இருக்கோ நம்மக்கிட்ட அதை மட்டும் வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு முறை சொல்லலாம், 3 முறை சொல்லலாம், இல்லை 11 முறை, உங்களுக்கு எவ்வளோ டைம் உங்களுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லலாம். நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இது காலையில் சொல்லணுமா சாயங்காலம் சொல்லணுமான்ட்டு. உங்களுக்கு நேரம் எப்படி ஒத்து வருதோ, இப்போ காலையில் நீங்கள் இப்போ வெளியில் கிளம்புறீங்கன்னா காலையில் சொல்லலாம். இல்லை நாங்கள் இன்றைக்கி காலையில் சொல்ல முடியல சாயங்காலம் போல் சொல்லலாமான்னு தாராளமாக சொல்லலாம். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இதே மாதிரி தான் வந்துட்டுருக்கு. அது மாதிரி நிறைய சகோதரிகள் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்குறீங்க. எப்பயுமே நமக்கு ஒரு காரியம் நடக்கிறதுக்காக நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு ஸ்லோகம் சொல்கிறோம். அப்போ அந்த டைமில் நிச்சயமாக அசைவம் வந்து தவிர்ப்பது தான் நல்லது. ஏன்னா வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு வந்து இந்த மந்திரங்கள் கண்டிப்பாக சொல்லவே கூடாது. ஏன்னா பிள்ளையாருக்கான ஒரு மந்திரம் அது, இது இந்த வசிய மந்திரங்கிறப்ப அப்படி சொல்லக்கூடாதுங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஓம் க்ரீம் கிளைம் ஸ்ரீம் கங் கணபதி திரிலோக வசமாயை ஸ்வாஹா. இந்த ஒரு எளிய ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணுமோ அதை மனசில் நினச்சிட்டு எங்களுக்கு இது நடக்கணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இந்த ஒரு மந்திரமானது முனிவர்களும் தேவர்களும் யோகிகளும் அவங்க வந்து வரம் இருக்கிறப்ப தவம் இருக்கிறப்ப இந்த ஒரு கணபதியோட ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு தான் நம்ம செய்ய ஆரம்பிப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு வசிய மந்திரம் இந்த உலகத்தையே நமக்கு வசமாக்கி நம்முடைய காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை முறியடித்து நமக்கு அந்த விஷயத்தில் வெற்றியை கொடுப்பாராம் பிள்ளையார். கண்டிப்பாக ரொம்ப நம்பிக்கையோடு இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் வீட்டில் நீங்களும் சொல்லி பாருங்கள். எந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தான் கொடுப்பார் கணபதி. அதை நிச்சயம் சொல்லுங்கள். உங்களுடைய எல்லா காரியங்களும் வசமாகட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.